ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா செமி பனாரஸ் ஃபேன்சி பட்டு ஐட்டங்கள் பார்க்கலாம்.
ஃபேன்சி பட்டு.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி பிரைஸ்?
இதுவும் 1500. எல்லாம் எல்லாம் 1500.
1500 ரூபா. என்ன எப்படி சேல் போடுறீங்க? வெறும் 1500. இது என்ன மாதிரி?
இது வந்து இப்போ ஆஃபர்ல போகுது 1500 ரூபா.
என்ன வெறும் 1500 ரூபாயா?
வெறும் 1500 ரூபா.
உண்மையாவா?
உண்மையா
ஓகே, அடுத்தது வந்து லெஹெங்கா ஐட்டம்ஸ்.
லெஹெங்கா.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி?
இது வந்துக்கா ஃபுல் ஆஃபர்ல போகுது.
ஓகே,
சரி, இதோட ப்ரைஸை நீங்க சொல்லுங்க.
Fancy sarees.
Fancy sorry, இது ஃபேன்சி சாரி அக்கா. இது வந்து ஒரு சாரி எடுத்தேன்னு சொல்லி சொன்னா 1500 ரூபா.
ஓகே
மூன்று சாரி எடுத்தா 4000 ரூபா.
ஓகே, இதுவும் 1500 ரூபா.
இதுவும் 1500.
இது எப்படி?
இந்த இருக்குது அந்த கேட்லாக் பீஸ்.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து இது 3XL வரைக்கும் இருக்குக்கா.
3XL, large to 3XL.
3XL, Oh large to 3XL வரைக்கும்.
Okay okay, size. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா செமி சில்க் ஃபேன்சி பட்டு என்ன?
ஃபேன்சி பட்டு.
ஓகே, இது என்ன மாதிரி?
இது வந்து இப்போ ஆஃபர்ல போகுது 1500 ரூபா.
என்ன வெறும் 1500 ரூபாயா?
வெறும் 1500 ரூபா.
உண்மையாவா?
உண்மையா
அப்படியா?
அப்படியே தான்.
முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் என்ன இது?
ஓ
அப்படியே நீங்க பாருங்க, வெறும் 1500 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க.
இருக்குது,
இந்த மாதிரி நல்ல ஃபேன்சி பட்டு கான்ட்ராஸ்டா வருது தானே பிளவுஸ்.
இருக்குது. ஓ கான்ட்ராஸ்டாக இருக்குது.
ஓகே, 1500 ரூபாய் மட்டுமே. இப்போ பாருங்க, இந்த டசல்ஸ் எல்லாம் அடிச்சிருக்குது. வெறும் 1500 ரூபா தான். கான்ட்ராஸ்ட் என்ன இது? முந்தானே என்ன கோல்டு கலர்ல.
ஓ முந்தான
ஓகே, யாராவது சில பேர் அந்த கிஃப்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு பார்ப்பீங்க. இப்போ வெட்டிங் சீசன் வருது தானே, ஸோ அவைக்கு கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், என்ன எடுத்து கொடுக்கலாம்.
வெட்டிங் சீசன் இது. இதுவும் வடிவான சாரி.
ஓ, இது டிசைன் வேறு என்ன?
ஓ டிசைன் வேறு இருக்கு சாரி.
ஓகே, இது அந்த பெரிய இந்த விலகுண்ண சாரில் வர டிசைன் மாதிரி.
அந்த டிசைன்
ஓகே,
இருக்குது.
எல்லாமே 1500 ரூபா.
ப்ளவுஸ் பீஸ் 1500.
ஓகே,
இது ப்ளவுஸ் பீஸ், ஹெட் பீஸ். இது வந்து முடிக்கு வருது.
ஓகே ஓகே மக்களே பாருங்க, வெறும் 1500 ரூபா. லிமிட்டட் ஸ்டாக் தான் உங்களுக்கு. கிளியரன்ஸ் சேலுக்கா அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஓ போட்டுருக்கு.
டேமேஜ் எல்லாம் இல்லை தானே?
இல்லை இல்லை இல்லை.
எனக்கு கேப்பினா நான் கேட்கல, அவளுக்கு கேப்பினா டேமேஜ் இருக்கா அப்படின்னு கேப்பினா.
ஓ
ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. கொரியர் சர்வீஸ் எல்லாம் கிடையாது. நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. 1500 ரூபாய் மட்டுமே.
இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குது 1500 ரூபா ப்ரைஸுக்கு.
ஓகே, உண்டா பார்ப்போமா?
ஓகே சரி.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா செமி பனாரஸ் ஃபேன்சி பட்டு ஐட்டங்கள் பார்க்கலாம்.
ஃபேன்சி பட்டு.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்?
இதுவும் 1500. எல்லாம் எல்லாம் 1500.
1500 ரூபா. என்ன எப்படி சேல் போடுறீங்க? வெறும் 1500 ரூபா.
வெறும் 1500.
ஓகே மக்களே முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் என்ன?
Limited stock.
Okay, முந்துங்கள். இல்ல காட்டுற கலர்ஸ் தான் ஸ்டாக் இருக்குது, ஆனா முந்தி வர்றவைக்கு.
ஸ்டாக் இருக்குது. ஓ ஓகே.
ஓகே, ஒன்று பார்ப்போமே.
நம்ப முடியாம இருக்கு. டேமேஜ் எதுவும் இல்லை, எல்லாமே Fresh piece.
ஒரு டேமேஜும் இல்லை. ஓ, fresh piece.
Okay, கான்ட்ராஸ்டா வருது என்ன?
ஓ, கான்ட்ராஸ்ட்.
ஓகே, இது முந்தானே.
இது முந்தான வருது.
இப்போ வெட்டிங் சீசன் தானே, நிறைய பேர் மற்றது இந்த யூனிஃபார்முக்கு அப்படின்னுமில்ல, இதில் எடுக்கலாமா?
இது ஓ, யூனிஃபார்முக்கு எடுக்கலாம் எடுக்கலாம்.
இந்த சாரி எடுக்கலாம். ஓகே, உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரியில இப்போ நீங்கள் வெட்டிங் சீசன் தானே, நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. யாருக்காவது யூனிஃபார்ம்ல வேணுமென்றாலும் எடுக்கலாம். இதில் வெறும் 1500 ரூபாய் தான். இந்த சாரி மாதிரி 1500 ரூபாய்க்கு வேறு எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி டக்கு டக்குன்னு கேளுங்க, மூவ் ஆயிடும் சாரீஸ். ஸோ எவ்வளோ கெதியாக வந்து எடுக்கலுமோ எடுத்துக்கொள்ளுங்க. வெறும் 1500 ரூபாய் மட்டுமே. ஓகே, இதே முண்டு பார்ப்போம்.
இதுல இந்த இருக்குது. ஓகே,
கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு கலர்ஸ்.
Blue blue.
மெரூனுக்கு blue.
Okay, contrast. Okay, இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 1500 ரூபா. காட்டுற சாரி எல்லாமே 1500 ரூபா தான். ஸோ எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக். முந்துங்க. பர்பிள் இப்போ trending Colour.
purple.
Okay, contrast என்ன இந்த கலரில் வடிவாக இருக்குது.
கான்ட்ராஸ்ட்
இந்த கலர் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும் என்ன?
எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகும்.
எல்லாம் 1500 ரூபா. இப்போ இதில் காட்டுறதுல இந்த கலர் பிடிச்சிருந்தா சில பேர் யூனிஃபார்ம் கேட்பினா இந்த கலர்லேயே எடுத்து கொடுக்கலாம் என்ன?
எடுத்து கொடுக்கலாம்.
சரி, ஓகே. அடுத்தது soft silk saree.
Soft silk.
இது என்ன மாதிரி?
இந்த சாரியும் 1500 தான்.
இதுவும் 1500 ரூபா.
இதுவும் 1500.
ஓகே, ஒரே சேல் மலை.
எல்லாம் சேல் மலை.
சரி,
இந்த இருக்குது அதில் சாரீஸ்.
ப்ளவுஸ் இது என்ன இந்த மாதிரியா? பிளைன் தான்.
இது பிளெயின் ப்ளவுஸ்.
ம் ம் ஓகே
இது ஹெட் பீஸுக்கு வருது. வருது ஹெட் பீஸ். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது.
ஓகே,
இது வந்து பொடிக்கு வருது.
எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் என்ன?
ஓ, லிமிட்டட் ஸ்டாக்.
ம்,
இது அயன் பண்ண வந்த வேலை ஒன்றும் தேவையில்லை, அப்படியே நிற்கும்.
அப்படியே கட்டலாம், வடிவாக இருக்கும் என்ன? ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதுவும் வெறும் 1500 ரூபாய் மட்டுமே. முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் தான். ஓகே, அடுத்தது இந்த சாரியெல்லாம் என்ன மாதிரி?
இதுவும் ஆஃபர் தானக்கா.
இதுவும்
இதுவும் ஆஃபர் தான், 1500.
1500 ரூபா தானே? ஓகே மக்களே முந்துங்கள், இதுவும் 1500 ரூபா தானே? ஓகே, அதாவது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் இந்த ஸ்டாக் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, ஸ்டாக் ஸ்டாக் இருக்கும் வரைக்கும் எடுக்கலாம்.
ஓகே, காட்டுற சாரி ஐட்டம்கள் ஸ்டாக் இருந்தீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கெதியா வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் முடிஞ்சிடும். ஓகே, ஏ அழகா இருக்கே. 1500 ரூபா என்ன? பிளாக் வித் ரெட் என்ன?
ஓ, பிளாக் வித்
ஓகே, இந்த ஐயப்பன் பூஜைக்கெல்லாம் இப்போ நிறைய பேர் கட்டி இருப்பினோம்.
கட்டி
ஓகே, நல்லா இருக்குது.
இது நல்லா இருக்கு. மற்ற நல்ல ரிச்சானதுக்கா.
ஓ, ரிச் மென்ட்டு மொத்தமாக இருக்கு என்ன துணி வந்து மெல்லிசு மெல்லு நல்லா இருக்குது.
ரிச் மெட்டல்.
ஓகே, நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதனால தான் இந்த முறை கொரியர் சர்வீஸ் இல்லை, நிப்பாட்டியாச்சுன்னு நேராக வந்தே பார்த்து எடுத்து
கொரியர் சர்வீஸ் இல்லை, எல்லாம் நேரவே அவங்க வந்து பார்த்து எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி
பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்து பிடிச்சா எடுத்துக்கொள்ளுங்க என்ன. ஓகே, அதோட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களோட சேனலுக்காக தான் இப்போ ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுக்குறதுக்குங்க.
ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுக்கறது.
ஓகே, உங்களோட சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க வீடியோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பதான் உங்களுக்கு வந்து என்ன நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ அவைக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஷேர் பண்ணிட்டு வாங்க என்ன, அவைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது தானே,
தெரியாது, அதால நீங்கள் ஷேர் பண்ணுங்க இல்லையா?
அதான் ஷேர் பண்ணிட்டு வாங்க.
ஷேர் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி சாரி தான் நான் கட்டினேன் பொங்கலுக்கு.
ஓகே, பார்த்தேன் நல்ல வடிவா இருந்துச்சு.
வடிவா இருந்துச்சா?
ம்,
Thank you.
ஆனா பார்த்தா நல்லா ரிச்சா இருக்குது.
ரிச்சா இருக்குதுக்கா சாரீஸ்.
ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா மாதிரி நல்லா ரிச்சா இருந்துச்சு.
இதாக இருக்கு.
வெறும் 1500 ரூபா பாருங்க. நல்லா ரிச் லுக்கான சாரி.
1500 ரூபா சாரி.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல கான்ட்ராஸ்ட்ல வரும். ஸோ முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் தான். கலர்ஸ் வந்து அந்த ஒரே மாதிரி இருக்காது என்ன.
ஒரே மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்கள்.
ஓகே, கலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி கிடைக்காது. ஏன்னா இது வந்து சேல் பீசஸ், அதனால single single pieces தான் வரும்.
Sale pieces
ஸோ இருக்கிற கலர்ஸ் தான். எவ்வளோ கதியாக வந்து எடுக்கலாமோ. அடுத்தது வந்து காட்டன் சாரீஸ் என்ன.
cotton sarees.
Okay, இதெல்லாம் என்ன மாதிரி?
இதெல்லாம் வந்து 1500 தான்.
எல்லாமே 1500.
எல்லாம் 1500.
ஓகே, எதை எடுத்தாலும் 1500 ரூபா.
எது? ஓ 1500.
ஓகே, சரி, ஒன்று பிரிச்சு பார்ப்போமே.
ஓகே, இது காட்டன்.
காட்டன் தான். ஓகே, ஒன்று பிரிச்சு பார்ப்போமே.
பிரித்து பார்ப்போம்.
இது எப்படி பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா? இதுவும் கான்ட்ராஸ்டா என்ன?
ஓ கான்ட்ராஸ்ட் இதாக இருக்குது ப்ளவுஸ் பீஸ்.
நல்ல ஆஃபீஸ் வேர் அந்த மாதிரி கட்டலாம்.
அந்த மாதிரி இது கொடுத்தலாம்.
1500 ரூபா.
1500.
ஓகே, இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேனலுக்காக தான் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து சொல்லி காட்டி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து நார்மல் விலை வந்து என்ன மாதிரி கொடுக்குறோங்க? 2000 அந்த ரேஞ்ச் வருமா?
ஓ நார்மலுக்கு 2000.
ஓகே
இது இப்போ ஆஃபர்ன்றபடியாக தான் இந்த ப்ரைஸ் போகுதக்கா.
ஓகே, இது இது செல்ஃபாக வருதா?
ஓ
ஓகே, ப்ளவுஸ் இருக்கா இதில்?
ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வருது.
ஆ, சரி சரி. ஓகே,
ரன்னிங்
எதை எடுத்தாலும் இப்போ காட்டின சாரி எல்லாமே 1500, எல்லாம் 1500.
காட்டின சாரி எல்லாம் 1500.
எதை எடுத்தாலும் 1500. கொட்டன் பட்டு எல்லாமே 1500 தான்.
பட்டு எல்லாம் 1500.
சரி,
அதை விட விலை கூட என்றாலும் சாரீஸ் இருக்குது நிறைய.
இருக்கு இருக்கு.
ஓ
Okay okay, fancy sarees.
Fancy sari. இது ஃபேன்சி சாரி அக்கா.
ம்,
இது வந்து ஒரு சாரி எடுத்தேன்னு சொல்லி சொன்னால் 1500 ரூபா.
ஓகே
மூன்று சாரி எடுத்தால் 4000 ரூபா.
ஓகே, இதுவும் 1500 ரூபா.
இதுவும் 1500.
இது எப்படி லிமிட்டட் ஸ்டாக்கா இல்லை இருக்கா?
ஓ இல்லை, லிமிட்டட் ஸ்டாக்.
லிமிட்டட் ஸ்டாக் தான். அதாவது நீங்க பாக்குறதுல பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கிடைக்காது. ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் ஒரு சாரியில வரும். இப்போ இந்த சாரி பாக்குறீங்கன்னா இது ஒரு பீஸ் தானே. ஸோ வேலைக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
Piece
இது இருக்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்கு.
single piece clearance இந்த இருக்குது.
என்ன ஏன்னா கிளியரன்ஸ் சேலுக்காக தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ். இல்லாட்டி என்ன ப்ரைஸ் வித்த நீங்கள்?
இதோட ப்ரைஸ் வந்து 15,000 ரூபா. நான் பிரித்து காட்டுறேன் பாருங்களேன்.
ஆ, நல்லா இருக்கு என்ன.
இது இப்போ ட்ரெண்டிங் கலர் என்ன?
பர்பிள்.
வித் பிளவுஸ் என்ன?
வித் பிளவுஸ் இந்த இருக்கு. இது blouse piece.
Okay, sale price என்ன டேமேஜ் எல்லாம் நிற்காதீங்க, எல்லாமே வந்து நல்ல பீசஸ் தான். ஸோ கிளியரன்ஸ் சேலுக்காக உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த 1500 ரூபாய் மட்டுமே.
இந்த இருக்கு.
இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு, ஹெவி ஃபுல் ஸ்டோன் ஒர்க், வெறும் 1500 ரூபா தான். ஓகே, முந்துங்கள்.
இந்தா இருக்குது.
சரி,
இந்தா இருக்கு.
வித் பிளவுஸோட இருக்கு என்ன?
ஓ, வித் பிளவுஸ் இது.
Okay, with blouse. So காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான், வேற பீஸ் இல்லை. ஸோ எவ்வளோ கிரியாக வந்து இருக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த இருக்குது. இது பிளவுஸ் பீஸ்.
ஓகே, ஃபுல்லாக ஒர்க் பண்ணது என்ன? கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, எல்லாம் காட்டையில் அது வீடியோலேருந்து ஆகிடும். ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, ஃபேன்சி சார்லேயும் எல்லாம் இருக்குது கலெக்ஷன்ஸ். 1500 ரூபாய் மட்டுமே.
மட்டுமே.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ்கள் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன மாதிரி?
இது வந்து ஆஃபரில் போகுது 1500 ரூபா.
1500 ரூபா.
1500.
ஓகே, முதல் வந்து எவ்வளோ அது கொடுத்தீங்க?
2500.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயில போதா. இது லிமிட்டட் ஸ்டாக்கா?
ஓ, லிமிட்டட் ஸ்டாக்.
ஓகே, முந்துங்கள். கலர்ஸ் இருக்கு என்ன நிறைய?
கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே, ஸோ எல்லாமே நேராக தான், கொரியர் சர்வீஸ் கிடையாது, நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதுவுமே இந்த மாதிரி ஆஃபரா?
இது ஆஃபர் தானக்கா.
ஆ,
இது 13,500 ரூபாய் எழுது.
ஓகே ஓகே, 6000 ரூபாய் மட்டும்.
50% ஆஃபரில் போகுது. இது 6000 ரூபா மட்டும். 6000 ரூபா மட்டும்.
ஓகே, பாருங்க, 6000 ரூபாய் மட்டும்தானா? இதுவும் கலர்ஸ் இருக்குது இதுல.
இந்த இருக்கு. ஓ, கலர்ஸ் இருக்குது. இந்த இருக்குது. இந்த டிசைனில் colours.
Okay, same catalogue model.
ஓ, கேட்லாக் மாடல்
Okay, 6000 ரூபாய் மட்டுமே. ஸோ முந்துங்கள். வெளியூர் வெளிமாவட்டம் கொரியர் சர்வீஸ் இல்லை, நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த இருக்குது.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி?
அந்த கேட்லாக் டிசைன். சைஸ் வந்து இது 3XL வரைக்கும் இருக்குக்கா.
3XL, large to 3XL.
3XL. O, large to 3XL வரைக்கும்.
Okay okay, size பார்த்தீங்கன்னா லார்ஜ் டு 3XL வரைக்குமே இருக்குதாம் சைஸ். ஸோ வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. 6000 ரூபாய் மட்டுமே. இது வந்து லெஹெங்கா ஐட்டம்ஸ்.
லெஹெங்கா இது வந்துக்கா ஃபுல் ஆஃபர்ல போகுது.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி? ஓகே
சரி, இதோட ப்ரைஸை நீங்க சொல்லுங்க. நார்மல் ப்ரைஸ் தெரியும் தானே உங்களுக்கு? இதோட ப்ரைஸை சொல்லுங்களேன்.
ஓகே, ஒரு 10,000 ரூபா. 10,000 ரூபா வருமா? என்ன சிரிக்கிறீங்க?
ஒன்லி 3000க்கா.
என்ன 3000?
ஓ, உண்மையா சீரியஸா தான் 3000 பாத்தீங்களா?
என்ன உண்மையாவா? அப்படியா? ஓகே மக்களே, முந்துங்கள், வெறும் 3000 மட்டுமே. சரி, இப்ப வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினோம் இல்ல, இப்போ எங்களோட சேனலுக்காக ஸ்பெஷலா நீங்க இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஓ, ஓ
ஏதாவது கோட் நம்பர் சொல்லுங்க, சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கொள்ளட்டும்.
சொல்லி ஓகே, 10ஆம் நம்பர், கோட் நம்பர் 10.
ஓகே ஓகே
அந்த நம்பரை சொல்லி வந்தாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு இது 3000 கிடைக்கும்.
ஓகே. இதோட பிரைஸ், ஒரிஜினல் பிரைஸ் என்ன?
இது ஒரிஜினல் பிரைஸ் 15,000 ரூபா.
ஓகே, ஒரிஜினல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா. கோட் நம்பர் சொல்லி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3000க்கு நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம்.
Thozhi suji என்று சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தோழி சுஜி என்று
பண்ணிட்டு வாங்கோ. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க இல்ல, அதனால ஸ்பெஷலா நாங்க டிஸ்கவுண்ட் கேட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம் 3000.
டிஸ்கவுண்ட் போட்டு எங்களோட வீடியோவுக்கு நம்பர் வந்து 10ஆம் நம்பர்.
ஓகே, மற்றது பாத்தீங்கன்னா ஆர்சியோட வந்து அப்டேட் வந்து எங்களோட சேனல்ல மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கும் நீங்க ஸ்பெஷலா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் பார்க்கலும்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
என்ன ரெகுலரா வந்து ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட் எல்லாம் பார்க்கலும்.
பார்க்கல பார்க்கல
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வெறும் 3000 மட்டுமே, வேற எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க இந்த ப்ரைஸுக்கு.
மட்டுமே. இது எங்களுக்கு அந்த கோட் நம்பர் சொன்னீங்கன்னு சொன்னா தான் கிடைக்கும்.
அதான் சப்ஸ்கிரைப் பண்ணி 10ஆம் நம்பர் கோட் நம்பர் சொன்னீங்கன்னா மட்டுமே நீங்க வந்து வெறும் 3000க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ வந்து வெட்டிங் சீசன் தானே, இப்போ நிறைய பேர் கிஃப்ட்டுக்கு பாப்பினா.
Wedding season. ஓ Limited stock.
ஸோ முந்துங்கள். லிமிடெட் ஸ்டாக்கா? இதுவும் லிமிடெட் ஸ்டாக் தான்.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு லெஹெங்கா ஐட்டம்ஸ்.
இருக்கு.
இப்போ சேனலுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். இதெல்லாம் பாருங்க, வெறும் 3000. நீங்க எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே கிடைக்காதுன்னு இல்ல, இலங்கையில எங்கேயும் கிடைக்காது.
யாழ்ப்பாணத்து இலங்கையில கிடைக்காது இந்த ரேட்டுக்கு.
ஓகே, இலங்கையிலேயே கிடைக்காது. வெறும் 3000. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான லெஹெங்கா ஐட்டம்ஸ் தான். ஸோ முந்துங்கள், லிமிடெட் ஸ்டாக் முந்துங்கள், வெறும் 3000 மட்டுமே.
3000. மெயின் வந்து கோட் நம்பர்
கோட் நம்பர் 10ஆம் நம்பர் கோட் நம்பர் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வாங்கிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைபருக்காகத்தான் இந்த special discount price. Okay okay, அதே போல நீங்க டிக்டாக்ல பார்த்துருந்தா டிக்டாக்ல வந்து ஃபாலோ பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டி வாங்கிக்கொள்ளுங்க. கோட் நம்பர் 10ஆம் நம்பர். இது வந்து இப்போ ட்ரெண்டிங் கலர் பாருங்க.
10ஆம் நம்பர் ட்ரெண்டிங் கலர் purple.
எவ்வளோ கிராண்டான உங்களுக்கு லெஹெங்கா, ஃபுல் ஸ்டோன் ஒர்க், அவ்வளோ கிராண்டான லெஹெங்கா, வெறும் 3000. இது வந்து பிளவுஸ் என்ன?
ஓ பிளவுஸ் பீஸ்
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் குறைஞ்ச ரேட்டுன்னா ஒரு 7000 8000 அப்படி கொடுக்குறாங்க.
7000 8000 அப்படி வரும்.
ஆனால் இதெல்லாம் வந்து கூட தான் 20 25 அப்படி தான் கொடுக்கணும்.
இந்த இது
ஸோ ஸ்பெஷல் ப்ரைஸ் 3000 மட்டுமே. கோட் நம்பர் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வாங்கிக்கொள்ளுங்க.
இருக்குது பாருங்க.
எல்லாம் பாருங்க, சரிங்க. ஓகே, இதெல்லாம் பாருங்க, ஃப்ரெஷ் பீஸ் தான், உங்களுக்கு டேமேஜ் எதுவுமே இல்லை. 3000 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. Fresh piece. Code நம்பர் 10ஆம் நம்பர்.
இது வந்து 10ஆம் நம்பர் கோட் நம்பர்.
சப்ஸ்கிரைப் பண்ணி கோட் நம்பர் சொல்லி வந்து வாங்கிக்கொள்ளுங்க.
இது வந்து பட்டுல வருது.
ஓகே, உள்ள பட்டு வெளியில நெட்டுன்னு.
உள்ளுக்கு பட்டு, வெளியில நெட் வருது.
ஓகே, தாவணி எல்லாமே இருக்குது, நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
எல்லாமே இருக்குது.
கொரியர் எல்லாம் கிடையாது, கொரியர் வெளியூர் இதுவும் கிடையாதுன்னு எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல
ஸோ நேரா விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
மறந்துடாதீங்க, நம்பர் 10ஆம் நம்பர் சொல்லியே வாங்க.
10ஆம் நம்பர், கோட் நம்பர் 10ஆம் நம்பர்.
10ஆம் நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அவைக்கு தான் இந்த ஸ்பெஷல் ப்ரைஸ். ஸோ சொல்லி வந்து வாங்கிக்கொள்ளுங்கன்னு என்னங்க
வாங்கிக்கோங்க. எங்களோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வந்தால் உங்களுக்கு அந்த கோட் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் இது கிடைக்கும்.
அந்த ஸ்பெஷல். ஓகே, மெயினாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. ஸோ கோட் நம்பர் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும் யார் பார்க்குறீங்க.
தெரியும் யார் பார்க்குறது பார்க்கலன்னு சொல்லி.
ஓகே, அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கோட் நம்பர் சொல்லி வந்து அந்த லெஹெங்கா ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிக்கொள்ளுங்க. கடை டைமிங் சொல்லுங்க.
காலையில் 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது வந்து 7:30.
ஓகே, 7:30க்கு, இரவு 7:30க்கு.
7:30க்கு.
ஞாயிறு சனி?
சனி ஞாயிறு எல்லாம் ஓப்பன் தான்.
ஓகே, அது டைமிங் ஞாயிற்றுக்கிழமை என்ன டைம்?
ஞாயிற்றுக்கிழமை வந்து 7:30 வரைக்கும் இருப்போம்.
7:30. ஓகே, அட்ரஸ் சரியாட்டி ஃபோன் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்பர் அப்படி சொல்லிடுங்க.
நம்பர் சொல்கிறேன், 077 48 48 767, 077 57 24 917.
ம்.
எங்களோட 3 பிரான்ச்லேயும் நீங்கள் இந்த சேலை எடுக்கலாம்.
ஓகே, மற்ற பிரான்ச்சு வந்து?
மற்ற பிரான்ச் வந்து பழைய சிறைச்சாலைக்கு முன்னுக்கு, மெயின் ஸ்ட்ரீட் தான் பழைய சிறைச்சாலைக்கு முன்னுக்கு.
ஓகே ஓகே
மற்ற இன்னொரு பிரான்ச் வந்து பெஸ்டியன் சந்தி, அதில் இருக்குது.
ஓகே, நீங்கள் அந்த சரௌண்டிங்கில் இருந்தால் கால் பண்ணி கேட்டுட்டு போய் எடுத்துக்கொள்ளுங்க. அங்கேயும் இதே மாதிரி ஆஃபர் கொடுப்பினா, ஸோ நீங்கள் அங்கேயும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகா எல்லா ஐட்டம்ஸும் காட்டுனீங்க. மிக்க மிக்க நன்றி.
நன்றி.